Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு ஆரோக்கியமான சிக்கன் கிரேவி ஆயில் இல்லாமல் தாளிப்பு இல்லாமல் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரேவிக்கு தேவையான பேஸ்ட் அரைப்பதற்கு ஒரு சின்ன மிக்சி சாரில் பத்து பல்லு பூண்டு, ஒரு சிறு துண்டு அளவு இஞ்சி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பிரியாணி இலை, ரெண்டு கல்பாசி சேர்த்துக்கங்க. கூடவே நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காயும் சேர்த்துக்கங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்த பேஸ்ட்டில் ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழைகளும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்ததுக்கப்புறம் புதினா சேர்த்துக்கங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கிரேவிக்கு தேவையான அரை கிலோ சிக்கனை நான் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் அரை கப் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்கறது வந்து நீங்கள் புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் முக்கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. முக்கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கோங்க. சிக்கன் கூட நம்ம சேர்த்த பொருளெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. மசாலா ஊறிட்டு இருக்கும்போதே நம்ம அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். பெரிய மிக்சி ஜாரில் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளியும் சேர்த்துக்கோங்க கட் பண்ணிவிட்டு. கட் பண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச பேஸ்ட் ரெடியானதுனே நம்ம கிரேவி ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டை சேர்த்து நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. பேஸ்ட்டில் பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம மசாலாவில் ஊற வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காய பேஸ்ட்டை அஞ்சு நிமிஷம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா தெரியும், கிரேவி பக்குவத்தில் இருந்தது தண்ணி விட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கு. கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஃபுல் ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் கொதிக்க வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சிக்கன் பாதி அளவு வெந்து கிரேவி தன்மை கிடச்சிருக்கு. சிக்கன் முழுசாகவே வெந்துட்டு நம்மளுக்கு சரியான கிரேவி பக்குவம் கிடச்சிருச்சு. அப்போது மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலைகளை தூவிக்கங்க. நீங்கள் ரெடி பண்ண கிரேவியை இட்லி, சப்பாத்தி, தோசை எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இந்த முறையில் நீங்கள் கிரேவியை ரெடி பண்ணிவிட்டு நல்லா இருந்ததுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.